விளாத்திகுளம் அருகே உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் அறுபதாயிரம் பணத்தை பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்து கருவூலத்தில் ஒப்படைப்பு. ஏப்ரல் பதினோராம் தேதியான இன்று வியாழக்கிழமை பதினோரு மணியளவில் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே சின்னவநாயக்கன்பட்டி அருகில் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது விருதுநகர் மாவட்டம் ராஜீவ் காந்திபுரம் கிராமத்தை சேர்ந்த செல்வராஜ் என்பவரின் மகன் விக்ரம் இவர் ஓட்டி வந்த டிஎன் அறுபத்தி ஏழு ஏயு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது என்ற வாகன பதிவெண் கொண்ட Suzuki Access one twenty five இருசக்கர வாகனத்தை நிறுத்தி அதிகாரிகள் சோதனை செய்ததில் அதில் உரிய ஆவணங்கள் இன்றி ரூபாய் அறுபதாயிரத்தி ஐம்பது கொண்டு செல்லப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கும்போது உரிய ஆவணங்கள் இன்றி விக்ரம் கொண்டு சென்ற அறுபதாயிரத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை இளநிலை பொறியாளர் ரவிச்சந்திரன் தலைமையிலான பறக்கும் படை அதிகாரிகள் மற்றும் போலீசார் பறிமுதல் செய்து விளாத்திகுளம் அரசு சார்நிலை கருவூலத்தில் பத்திரமாக ஒப்படைத்தனர்.